Nagapattinam நகராட்சியில் உள்ள வடிகால்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதால் மழைக்காலங்களில் மழைநீர் வெளியேற முடியாமல் தேங்கிவிடுகிறது. இதனால் நகரின் முக்கிய பகுதிகளில் பொதுமக்கள் சிரமம் அடைந்து வருகின்றனர். இந்த சிரமத்தை போக்குவதற்காக tamilnadu மீன்வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் ஆலோசனையின் பேரில் nagapattinam நகராட்சி தலைவர் மாரிமுத்து தலைமையில் உறுப்பினர்கள் இணைந்து சிறப்பு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இதன்படி nagapattinam நகராட்சி பகுதியில் அதிக அளவில் மழைநீர் தேங்கும் பகுதிகள் முதல் கட்டமாக கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு கண்டறியப்பட்ட இருபது வார்டுகளில் மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பு வடிகால்கள் தூர்வார ரூபாய் பதினைந்து லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொக்லைன் இயந்திரம் உதவியுடன் வடிகால்கள் தூர்வாரும் பணி தொடங்கப்பட்டது. இதன்படி முதல் கட்டமாக நேற்று nagapattinam டாடா நகர் பகுதியில் வடிகால் தூர்வாரும் பணியை tamilnadu மீன்வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் தொடங்கி வைத்தார். மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பு வடிகால்கள் தூர்வாரப்பட்டு மழைநீர் தேங்காமல் நடவடிக்கை எடுக்க தூர்வாரும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகராட்சி ஆணையர் லீனா சைமன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், கிராமவாசிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இதை எடுத்துட்டு அங்கே போகணும். ஐயா, இல்லை, மூணு பேர்த்துக்கு கரெக்டாக கிராஸ் போயிட்டாங்க. அதான் போயா.
முழுமையா அந்த மாதிரி தூர் எடுக்கிறோம், இங்க இருந்து சுத்தமா போகுது, அங்கே போய் தண்ணி. அதனால அவங்களுக்கு ஒரு நோட்டீஸை கொடுத்துருங்க.
ம் இல்லை, கடுப்பாயிருப்பாங்க அண்ணா.
அந்த மரத்தையெல்லாம் எல்லாரும் எடுக்க சொல்லிடுங்க. இன்னைக்கு வேலை இல்லை, சும்மா காட்டுறது நிறுத்துறாங்க. ஆ, நாளைக்கு தான் வந்து அதான் எடுக்கும்போது அந்த மரம் இதே கொஞ்சம் கொத்தி விட்டுடலாம்.
மணி ஆ அண்ணா கொஞ்சம் அண்ணா.
ஒரு ஒரு வருஷத்துக்கு அது இருக்குன்ற நல்ல நிழல்.
அந்த இடம் வந்து
சொல்கிறாங்க. அடுத்து அதுவும் கேஸ் போட்டுருவாங்க. உனக்கு இந்த மரத்தை எடுக்க வேணாம்னு சொல்லியாச்சு. அண்ணா, உனக்கு வேண்டியது.